பிக் பாஸில் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த விஷால் மற்றும் தர்ஷிகாவோட பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சது. அதுல என்னதான் கன்க்ளூஷன், என்னதான் முடிவு எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஓகே, தர்ஷிகா மற்றும் விஜய் விஷால் அந்த பாய்ஸோட பெட்ரூம் இருக்கு இல்லையா, அந்த பெட்ரூம்ல தான் போயிட்டு பேசுறாங்க. ஃபர்ஸ்ட் தர்ஷிகா போயிட்டு ஓப்பனா சொல்றாங்க, இங்க பாரு, நான் வந்து வீட்டுக்குள்ள யாரையுமே உள்ள அமுச்சு எனக்காக போய் பேசுங்க, எனக்காக போய் இது பண்ணுங்க, நான் யாரையுமே அனுப்பல விஷால், எல்லாமே அவங்களா வந்து பேசினதா நான் பாக்குறேன், அவங்களா தான் வந்திருக்காங்க. ஓகே, ஆனா உன்னை எல்லாருமே ரொம்ப டவுன் பண்ணது எனக்கு வந்து ஒரு மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கு வந்து இது அப்படின்னு சொல்லிட்டு நீ எங்க அம்மா கிட்ட வந்து சாரி கேட்டது, இது எல்லாமே நான் பார்த்தேன், எல்லாமே பார்த்தேன். இன்னொரு விஷயத்தையும் நான் அவங்ககிட்ட சொல்றேன், எவிக்ஷன், என்னோட எவிக்ஷனுக்கு நீ காரணம் கிடையாது, முழுக்க முழுக்க நான் தான் காரணம், என் மேலதான் தப்புன்றதையுமே அங்க கிளாரிஃபை பண்றாங்க. ஓகே, ஸோ அதுல தவிர்த்து இவ்வளோ பெரிய ஃபோரம்ல நான் உன்னை பிடிச்சிருக்கேன்ற மாதிரி தைரியமா நான் சொல்லியிருக்கேன். எந்த இடத்தையும் நான் மார்க்கெட்டிங் பண்ணல, இது வச்சு மார்க்கெட்டிங் கண்டென்ட்டுக்காக பண்ணல அப்படின்றத சொல்றாங்க. ஏன் அந்த மார்க்கெட்டிங் டைலாக் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரேன். அந்த மார்க்கெட்டிங் நான் அப்படி பண்ணனா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நீங்க பண்ணீங்கன்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. நான் பல இடங்கள்ல இந்த ஒரு டைலாக் ஹைலைட் பண்ணுவேன். வரேன் அடுத்து. ஸோ உடனே வந்து நான் மார்க்கெட்டிங் அந்த மாதிரி விஷயத்துல நான் எதையுமே யோஸ் யூஸும் பண்ணல. வார்த்தைகளை, ஐ மீன் என்னன்னா, நம்ம வந்து வார்த்தைகள்ல சொல்லிக்கிட்டோம் நம்ம ரெண்டு பேரும் இல்லை அப்படின்னு, ஆனா அந்த ஆக்ஷன்ஸ் அப்படி தெரியாது. ஸோ வார்த்தைகளை வந்து இல்லைன்னு சொன்னாலுமே அந்த ஆக்ஷன்ஸ் பார்க்கும்போது ஏதோ ஒரு ரீதியில நமக்கு ஒரு மாதிரி ஒரு ஓப்பு கொடுக்குற மாதிரி தான் இருந்தது. ஓகே, அந்த ஒரு ரீசனை பேஸ் பண்ணி உங்களை உன்னை எல்லாரும் கார்னர் பண்ணாங்களே, அதை என்னால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியாது. இதெல்லாம் கிடையாது. என்னை பொறுத்தவரையும் நான் உன் மேலே வச்சிருந்த பாசங்கள் எல்லாமே உண்மை, என்னோட முழு எமோஷன்ஸும் நான் உங்ககிட்ட கொடுத்துருக்கேன் அப்படின்றதான். ஆக்சுவலா நான் வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்கேன், நீ வந்து ஓப்பு கொடுத்துக்கிற. எப்படின்னா என்னோட எமோஷன்ஸ் உண்மை, அந்த எமோஷன்ஸுக்கு நான் ஸ்பேஸ் கொடுத்தேன், விஷால் நீ வந்துட்ட, வந்துட்டு எனக்கு ஓப்பு கொடுத்த, அதனாலதான் இவ்வளவு தூரம் வந்திருக்கு அப்படின்றத ஓப்பனா சொல்றாங்க. இதுல என்னன்னா கிளியர் கட்டு நோ விஷால் தரப்புல இருந்து வரல, கிளியர் கட்டா இது இது இப்படிதான் அப்படின்ற மாதிரி நோன்றது வரல இல்லையா, இதுதான் நடந்திருக்கு. அங்க டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இதுல வந்து நான் ஒருத்தர் மட்டும் பிளேம் பண்ண முடியாது, அது ரெண்டு பேருக்குமே ஒரு புரிதல் இருந்திருக்கணும். ஒன்னு, தர்ஷிகாக்கு இந்த ஒரு ஃபீலிங் இருக்குன்னும் போது விஷால் கட் அவுட் பண்ணிருக்கணும், கட் அவுட் பண்ணல. சரி, கட் அவுட் பண்ணா எங்க தர்ஷிகா அவுட் ஆயிருவாங்களோன்னு தெரிஞ்சு விஷாலும் அப்படியே விட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் விஷால் கூட இவங்க பண்றது, விஷாலுக்காக இவங்க பண்ற செயல்கள் எல்லாமே இவங்களுக்கு பிடிச்சி போச்சு. அது அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகி இவ்வளவு தூரம் டிராவல் ஆயிருச்சு அப்படின்றதான் யதார்த்தமான உண்மையா நான் பாக்குறேன். ஓகே, அடுத்து விஷால் சொல்றாரு, நான் யார் வந்தாலும் பிரேக் ஆயிடுறேன், உனக்கு புரியுதா, நான் யார் வந்தாலும் பிரேக் ஆயிடுறேன், நமக்குள்ள இருந்தது ஒரு ஜென்யூன் பாண்டிங் தான் இருந்துச்சு. ஸோ நான் யோசிக்கிற விதம் இதெல்லாமே வந்தது பத்தி, நீ யோசிக்கிற விதம், நீ எனக்காக பண்றது எல்லாமே எனக்கு பிடிச்சிருந்தது தர்ஷா தர்ஷிகா அப்படின்றதையும் சொல்றாரு. ஸோ விஷாலுக்காக தர்ஷிகா நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தாங்களே, அதெல்லாம் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது, இதெல்லாம் இருந்தது அப்படின்ற மாதிரி இவருமே சொல்றாரு. அதனாலதான் நான் பல பேர் யார் வந்து என்ன சொன்னாலுமே உடனே பிரேக் டவுன் ஆயிடுறேன். இன்னைக்கு சத்யாவா இருக்கட்டும், இல்ல ரஞ்சித் சாரா இருக்கட்டும், பல பேர் வந்து உடையிறாங்கன்னா இதுதான் காரணம்ன்றதையும் உடைக்கிறார். அதுக்கு உடனே தர்ஷிகா சொல்றாங்கன்னா, நம்ம விலகி போய் இருக்கணும், நம்ம விலகி போயிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்கணும்னு நினைக்கிறேன். பட் நம்ம ஆக்ஷன்ஸ் வந்து அப்படி எதுவுமே இல்லை. அப்படி நம்ம வெளியே பார்த்துக்கலாம் அப்படிலாம் பண்ணாலுமே ஆக்ஷன்ஸ் வந்து நமக்கு அப்படி இல்லாம போயிட்டு மிக்சடு சிக்னல்ஸ், எப்படி மிக்சடு சிக்னல்ஸ், ஏதோ ஒரு ஓப்பு கொடுக்குற மாதிரி சிக்னல்ஸ் வந்துட்டே இருந்தது. நான் அதை உணர்வுகளா ஃபீல் பண்ணேன், அந்த ஆக்ஷன் மூலியமா நான் உணர்வுகளை ஃபீல் பண்ணேன் அப்படின்றதுமே ஹைலைட் பண்றாங்க. ஓகே, அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, இது ஃப்ரீ தான், விட்டுரு விட்டுரு விட்டுரு, நீ என்ன பண்ணு, கேமை ஃபோக்கஸ் பண்ணு, ஃபோக்கஸ் ஆன் your game, இதெல்லாம் தலையில போட்டு குழப்பிக்காதீங்க, இதெல்லாம் பண்ண வேண்டாம். ஓகே, ஆனா என்ன என் மேலேயும் தப்பு இருக்கு, அந்த சுச்சுவேஷன்ல நான் விலக ட்ரை பண்ணியிருக்கணும், நான் விலக ட்ரை பண்ணல அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் தோணுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க பேசுறாங்க. ஓகே, அடுத்து அந்த சவுண்டு மேட்டர்ல வரும். சவுண்டு மேட்டர்ன்ற டாபிக் வரும்போது அந்த இடத்துல நான் உன்னை உன்னை கன்சோல் மட்டும் தான் பண்ணனே தவிர்த்து சவுண்டு மேட்டரை பத்தி நான் பேசவே இல்லை, அதை கேட்கவும் இல்லை. கேட்டிருந்தா நான் எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பேன்னு தெரில. பட் என்னை பொறுத்தவரைக்கும் உன்னை கன்சோல் பண்ணும் அந்த விஷயத்துல அப்படின்றது. ஆனா அந்த இடம் தான் ஆரம்ப புள்ளி, அந்த சவுண்டு மேட்டர்ல இருந்து தான் தர்ஷிகோட ஆரம்ப புள்ளி ஆரம்பிச்சுது. அதை ஒரு பக்கம் இருக்கும். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நான் ஹோல்டு பண்ணி உன்னை ரியலைஸ் பண்ண வச்சிருக்கணும். பட் அது என்னோட தப்பு. அதுல என்னன்னா இந்த பிரச்சனைக்கு ரெண்டு பேருமே ரியலைஸ் பண்ணோம், மியூச்சுவல் திங்காக தானே இருந்தது, அது ரெண்டு பேரும் மேல தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் விஷால் சொல்றாரு. அப்படியே என்னன்னா இதை நம்ம காமிச்சிக்க வேண்டான்ற மாதிரி முடிவு எடுத்திருக்கணும். அதை காமிச்சிக்கிட்டு அது கொஞ்சம் வெளிப்படையா ஆயிருச்சு அப்படின்றதான் மேஜரா இருந்தது. என்னாலேயும் உன்னை விட்டு கொடுக்க விட்டு கொடுக்க முடியல, விட்டு கொடுக்காம போயிட்டேன் அப்படின்றது தான் தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப விஷால் சொல்றாரு, எனக்கு உன்னை பத்தி எனக்கு எப்ப தெரியுமா தெரிய வந்துச்சு, நேகா வந்து என்கிட்ட நான் கேட்டேன் தர்ஷிகா எப்படி இருக்கா, தர்ஷிகா என்ன பண்ணாங்க, நேகா கிட்ட கேட்கும் போது தான் எனக்கு அவங்க சொல்ல மாட்டேன்னு சொன்னாங்க. நான் தான் ஃபோர்ஸ் பண்ணி கேட்டேன். அப்பதான் எனக்கு இந்த சில விஷயங்கள் இதெல்லாம் இருந்தது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்ப வந்து சொல்றாங்க, எனக்கு வந்து நீ பழகுன பழக்கத்துல ஏதோ ஒரு இதுல வந்து நீ என்கிட்ட பழகுன பழக்கம் வேற யார்கிட்டயும் பழகல, அது எனக்கு தெரியும், உனக்கும் தெரியும், அந்த ஓப்பு கிரியேட் ஆச்சா இல்லையான்றது இருந்தது. நீ ஒரு பாயிண்ட்ல என்கரேஜ் தான் பண்ண மாதிரி இருந்தது அப்படின்றதையும் சொல்றாங்க. ஓகே, இல்லையே நான் என்கரேஜ் எல்லாம் பண்ணலையே அப்படின்னும் போது நீ சொல்லலப்பா, ஆனா அந்த ஆக்ஷன்ஸ்ல நமக்கு தெரிஞ்சதுப்பா அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்றாங்க. அப்ப வந்து என்னோட கேம் ஸ்பாயில் ஆனதுக்கும் இதெல்லாம் பண்ணதுக்கும் நான் தான் காரணம், இதுல எதையுமே நீ எடுத்துக்க வேண்டாம், ஃபீலும் பண்ண வேண்டாம், விட்டுரு, ஃப்ரீயா விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த என்னது அஃபெக்ஷன் ஜென்யூனா இருக்கு. தர்ஷிகா எவிக்ட் ஆகும்போது ரெஸ்பெக்ட் பண்றேன் இப்படிலாம் பண்றேன்னு சொல்லுவார்ல, அதை சொல்லும் போது என்ன சொல்லுவேன், அது வீட்டுக்குள்ளேயே இருந்திருந்தா சொல்லியிருந்தீங்கன்னா நான் அக்செப்ட் பண்ணி ஏத்திருப்பேன்னு சொல்றாங்க தர்ஷிகா. வாய்ப்பே கிடையாது, வீட்டுக்குள்ள விஜய் விஷால் அந்த ஒரு ரெஸ்பெக்ட் பண்றேன்னு சொல்லியிருந்தா அக்செப்ட் பண்ணி ஏத்திருக்க மாட்டாங்க. அவங்க வெளியே போயிட்டு சில நிகழ்வுகள் பார்த்ததால தான் அந்த இடத்துல அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறாங்க, இல்லைன்னா அந்த மாற்றங்கள் நடந்திருக்காது அப்படின்றத நான் பாக்குறேன். ஓகே, ஸோ அதை மேபி சொல்லியிருந்தா நான் ரெண்டு நாள் டல் ஆகிட்டு உட்காந்துட்டு அதுக்கப்புறம் சரியா இருந்திருக்கும். மற்றபடி நீ கொடுத்த ஃபீலிங்ஸ் வந்து எனக்கு ரிசீவ் ஆச்சு. எப்படின்னா நீ நான் வந்து ஓப்பு கொடுத்தேன், நீ வந்து அது ஸ்பேஸ் கொடுத்தோன்னா அந்த ஃபீலிங் ரிசீவ் ஆகிட்டு அது அப்படியே நடந்து போயிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் நீ கொடுத்ததால நானும் ரெஃப்ளெக்ட் பண்ணிட்டே இருந்தேன், அது எனக்கு பிடிச்சிட்டு இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரூத் ஆர் டேர்ல நீ என்ன பிடிச்சிருக்கு, டேட் பண்ணோம், இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணல, அதுதான் மெயின் காரணமா இருந்தது அப்படின்றதையுமே சொல்லிடுறாங்க. உடனே விஷால் கேட்கிறாரு, எந்த இடத்துல நான் வந்து உன்னை வந்து யூஸ் பண்ணேன்னு சொல்றேன் எப்படின்னா ஆஹ் மீடியேட்டரா ஒரே நிமிஷம் இருங்க மக்களே, டைலாக் என்ன பேர், அந்த tie marketing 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 dialogue யார்கிட்ட சொன்னேன்னும் போது ஓப்பனா உடைக்கிறான். ராணுவ கிட்டயும் நீ சத்யா கிட்டயுமே மார்க்கெட்டிங் சொன்ன. என்னன்னா இந்த ஒரு மூஞ்ச பத்தி அது ரெண்டு மூஞ்ச மார்க்கெட்டிங்ன்ற மாதிரி எனக்கு வெளியே ப்ரொமோஷன் தான்டா, இப்படி பண்ணா எனக்கு ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும், அந்த கெமிஸ்ட்ரியும் இது பண்ண மாதிரின்ற மாதிரி ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் பேசியிருப்பாரு. அதை போட்டு உடைக்கிறாங்க விஜய் விஷால். கண்டிப்பா அதை பேசினாரு, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அதுதான் இங்க ஒரு பக்கம் ஓப்பனா போட்டு உடச்சு முடிச்சிட்டாங்க. ஓகே, இதை கேட்டோன்னே விஜய் விஷால் என்ன சென்டென்சஸ்ல பேசினேன், என்ன மாதிரி பேசினேன் அப்படின்றத சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. இல்ல அது பேசினா நீ வெளியே போய் பார்த்துனியானா உனக்கே புரியும், விட்டுறலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அதுக்கப்புறம் நான் வெளியே இருந்து வீட்டுக்குள்ள வரும்போது நானே போய் அவங்ககிட்ட ஃபர்ஸ்டா பேசி எல்லாத்தையும் பேசி முடிச்சிடலாம். எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, அதை ஹைட் பண்ண முடியல. எனக்கு ஒரு ஃபீலிங்ஸ் தோணுச்சா அதை ஹைட் பண்ண முடியல, அதை உங்ககிட்ட ஓப்பனா ஷோகேஸ் பண்ணிட்டேன். பட் அதை நான் மேல என் மேலேயும் தப்பு இருக்குன்றது புரிஞ்சிருச்சு. பட் அந்த கான்வர்சேஷன்லாம் நம்ம வந்து நீ அந்த பேசினல அந்த மார்க்கெட்டிங் கான்வர்சேஷன் நான் பார்த்தனப்ப ரொம்ப ஹர்ட் ஆயிருச்சு. ஆனா நான் ஒரு உண்மையான ஃபீலிங்னு நான் சொன்னேன். ஆனா நீ அந்த ஒரு வார்த்தை சொன்னவொடனே நம்ம ஃபீலிங்ஸை கூட வேற மாதிரி போர்ட்ரே ஆயிடுச்சு போல. நீ உள்ள ஒரு மாதிரி இருந்திருக்க, வெளியே போயிட்டு அந்த மாதிரி பேசினோடனே அது தப்பா போர்ட்ரே ஆகிறதுக்கான காரணமா இருந்திருக்க விஷால் அப்படின்றதையும் சொல்றேன். பட் இப்போ எனக்கு ரிக்ரெட் ஆயிட்டு புரிஞ்சிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். இப்போ ரிக்ரெட் பண்ணி புரிஞ்சிருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே விஷால் நம்ம ரெண்டு பேருக்கு தான் லவ் இல்லையே அப்படின்னு கேட்கும்போது, நம்ம லவ் இல்லை, ஆனா நம்ம நிறைய பேசியிருக்கோம், இல்லைன்னு சொன்னாலுமே அந்த ஆக்ஷன்ஸ்ல அது தெரிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. உடனே விஷால் நானும் தான் ஸ்பேஸ் கொடுத்தேன், எப்படி நானும் தான் ஸ்பேஸ் கொடுத்தேன்னு சொல்றாரு. நீ ஸ்பேஸ் கொடுக்கலப்பா, நானும் தான் நான் ஸ்பேஸ் கொடுத்தேன், நீ ஓப்பு கொடுத்தேன், இதை மட்டும் புரிஞ்சுக்கோ, இதை மட்டும் இது பண்ணிக்கோ, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, ஃப்ரீயா விட்டுறலாம். இது ஒரு மிகப்பெரிய சென்சிட்டிவ் மேட்ரு, அதை நான் டைரக்டா நானே வந்து கிளாரிஃபை பண்ணணும்னு நினைச்சேன், நானே ஒரு கிளாரிஃபை பண்ணிட்டேன், இதுக்கு ஒரு க்ளோஷர் குடிச்சிடுறேன். இது முழுக்க முழுக்க என் மேல தப்பு தான், நீ எதுவுமே எடுத்துக்க வேண்டாம், நான் அதை கொஞ்சம் பார்த்துருந்துருவோம், நீ ஓப்பு கொடுத்த நான் ஸ்பேஸ் கொடுத்தேன் அப்படின்றது தான். இது ரெண்டுத்தையுமே ஃபேஸ் பண்ணி முடிச்சுக்கலாம். ஓகே, இதுல மத்தவங்களை புட் டவுன் பண்ணி வரவங்க எல்லாம் உன்னை புட் டவுன் பண்ணி இந்த மாதிரி பண்றதுலாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஏன் உன்னை புட் டவுன் பண்ணி எங்க அம்மாவை சந்தோஷப்படுத்தவும் நான் விரும்பல. ஸோ எனக்கு இது தோணுச்சு, நான் சொல்லிட்டேன், அவ்வளவுதான் விஷால், இதை நீ சீரியஸா எடுத்துக்காத, கேமை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எண்டு கார்டு போட்டாங்க. இதுக்கப்புறம் கார்டன் ஏரியால அந்த ரிங்கை கொடுத்துட்டு திரும்ப அந்த கான்வர்சேஷன் டீட்டெயிலா போயிட்டு இருக்கு. திரும்ப திரும்ப கேட்டாலும் ஒரே கான்வர்சேஷன் தான். ஃபைனலா the end அப்படின்றது. இதுல என்னன்னா விஷால் மேலேயும் தப்பு இருக்கு, தர்ஷிகா மேலேயும் தப்பு இருக்கு. தர்ஷிகாவோட ஃபீலிங்ஸ் உண்மையா இருக்கு, இதுவா இருக்குன்னு அவங்க ஷோகேஸ் பண்ணியிருந்தாலும் விஷால் வந்து அந்த ஃபீலிங்ஸ் உண்மைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நிறுத்தி இருக்கலாம், அதை நிறுத்தல. ஆனா முன்னாடி இப்படி ஒண்ணு பேசிட்டு பின்னாடி போய் வேற மாதிரி பேசியிருக்க கூடாது, அது அவர் பக்கம் தப்பு இருக்கு, ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. அதோட வீடியோ முடிக்கிறேன். Bye guys.